வணக்கம். நெல்லை விடமிருந்து கார்த்தி பேசுகிற ஒருங்கிணைப்பாளர். இப்போ இந்த வீடியோ எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2 குரூப் 4 இந்த வருஷம் நடக்கக்கூடிய குரூப் 2 குரூப் 4 VAO exam இதற்கான மாதாந்திர மந்த்லி டெஸ்ட் பேஜ். நம்ம அகாடமியில் ஏற்கனவே லியோபேட் டெஸ்ட் பேஜ்னு ஒரு டெஸ்ட் பேஜ் தனியாக போய்கிட்டு இருக்கு. இது வந்து புதிய மாணவர்களுக்காக, நமது அகாடமியில் படிக்கும் மாணவர்கள், அகாடமியில் படிக்காத மாணவர்கள் யார் இருந்தாலும் இந்த டெஸ்ட் பேஜ் என்ன செய்யலாம், அட்டன் பண்ணலாம். சரிங்களா? குரூப் 4 குரூப் 2க்காக மட்டுமே இந்த டெஸ்ட் பேஜ் என்ன செய்யும் போகும். இந்த டெஸ்ட் பேஜில் வந்து நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் மொத்தம் ஒரு 8 தேர்வு, 8லேருந்து 9 தேர்வுகள் என்ன செய்யப்படும், நடைபெறும். 8லேருந்து மொத்தம் ஒரு 9 தேர்வு நடைபெறும். 1000 வினாக்கள் உங்கள் கையில் வந்து என்ன செய்யும் இருக்கும். மொத்தம் 1000 வினா உங்களுக்கு என்ன செய்யும் கையில் இருக்கும். மாதம் மாதம் உங்கள் கையில் ஒரு 1000 வினாக்கள் என்ன செய்யும் இருக்கும். இந்த டெஸ்ட் பேஜுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஃப்லைனில் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இப்போ நமது அகாடமி மாணவர்கள், பழைய மாணவர்களாக இருக்கட்டும் புதிய மாணவர்களாக இருக்கட்டும், நீங்கள் யாருனாலும் ஆஃப்லைனில் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா, சென்டரில் வந்து எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி 200 ரூபா மட்டுமே. இதே நம்ம அகாடமியில் படிக்காத மாணவர்கள் நீங்கள் யாராவது வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்களும் அட்டன் பண்ணலாம், 250 ரூபா மட்டுமே. இதே இது ஆஃப்லைன் ஆன்லைன், சரியா? இந்த ஆன்லைனில் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நமது மாணவர்களாக இருந்தாலும் சரி, புதிய மாணவர்கள், பழைய மாணவர்கள் யாராக இருந்தாலும் சரி, வெறும் 200 ரூபாய் மட்டுமே. சரிங்களா? வெறும் 200 ரூபாய் மட்டுமே உங்களுக்கு என்ன செய்யணும் இருக்கும். மாதம் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு 1000 கொஸ்டின். சரி, இந்த டெஸ்ட் பேஜ்னால என்ன, இந்த டெஸ்ட் பேஜில் அப்படி என்ன சிறப்பாகும் பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட் பேஜோடைய என்னெல்லாம் அந்த டெஸ்ட் பேஜில் இந்த ஒரு மாதத்தில் மட்டும் நம்ம கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, 30ஆம் தேதி இந்த டெஸ்ட் தொடங்குது. இந்த டெஸ்ட் வந்து 30ஆம் தேதி தொடங்குது. தமிழ் 10th தமிழ்ல முதல் 3 இயலுடைய லெசன் கொடுத்துருக்காங்க. முதல் 3 இயல்ல இருந்து 100 கொஸ்டின். அதாவது டெஸ்ட் வந்து நமக்கு எப்படி இருக்கும்னா, ஒன்று செவ்வாய் அன்று ஃபுல்லாமே தமிழ் கொஸ்டின், தமிழ் டெஸ்ட். சனிக்கிழமை ஃபுல்லாமே என்னன்னா ஜிகே டெஸ்ட். செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக தமிழ், அப்படியே சனிக்கிழமை ஃபுல்லாமே என்னதுதான் ஜிகே டெஸ்ட். அப்படியே உங்களுக்கு டெஸ்ட் என்ன செய்யும் இருக்கும். மொதல் 3 இயல் புதிய மாணவர்கள் படிப்பதற்கு ஏற்ற மாதிரியே நம்ம என்ன செய்யிருக்கோம், வடிவமைச்சிருக்கோம். மொதல் 3 இயல்ல இருந்து 100 கொஸ்டின் செவ்வாய்க்கிழமை 30ஆம் தேதி. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சாட்டர்டே, சரிங்களா? 3ஆம் தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாறுல இருந்து சிந்து சமவெளி நாகரிகம், வரலாறுல இருந்து சிந்து சமவெளி நாகரிகம் 1. அரசியலமைப்புல மேக்கிங் ஆஃப் the constitution, சரிங்களா? மேக்கிங் ஆஃப் the constitution நமக்கு எங்க தொடங்கும்? ஒழுங்குமுறை சட்டம் 1773 ஆரம்பிச்சு அரசியலமைப்பு உருவாக்கம் எங்க வந்து முடியுது? ஜனவரி 24 1950. அரசியல் நிர்ணய சபையுடைய கடைசி கூட்டம். அரசியல் நிர்ணய சபையுடைய கடைசி கூட்டம் அப்பதான் நடக்கும். அது வரைக்கும் உள்ளது. ஒழுங்குமுறை சட்டத்தில் ஆரம்பிச்சு பிரிட்டிஷ் இந்தியா சட்டம், சாசன சட்டம், அப்புறம் இந்திய அரசு சட்டம், சரிங்களா, அப்புறம் கேபினட்டு, இது எல்லாம் என்ன செய்யும் உள்ள வரும். அதுல இருந்து கொஸ்டின். அதுக்கப்புறம் பொருளாதாரம், எக்கனாமிக்ஸ்ல இருந்து வறுமையும் வேலை வாய்ப்பும், இதுல இருந்தும் கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? மேக்ஸ்ல இருந்து ஒரு 25 கொஸ்டின், நிகழ்தகவுல இருந்து எனது ஒரு 25 வினாக்கள் உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். சரிங்களா? மேக்ஸ்ல இருந்து 25 வினாக்கள் உங்களுக்கு என்ன செய்யும் இதுல இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்ச உடனே அந்த டெஸ்ட்டுக்கான விளக்க வீடியோ எங்க உங்களுக்கு யூடியூப், நம்மளுடைய இந்த யூடியூப் தளத்துல உங்களுக்கு என்ன செய்யப்படும், விளக்க வீடியோ நம்மளுக்கு என்ன செய்யும் பதிவு செய்யப்படுவாங்க. அன்னைக்கே பதிவு செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன அடுத்த டெஸ்ட் பாருங்க, தமிழ் அடுத்த 3 இயல். அதுக்கப்புறம் ஜிகேல வரலாறுல குப்தர்கள், அப்புறம் முகப்புரை, மேக்கிங் எனது பிரியாம்பல், அப்புறம் பகுதி 1, பகுதி 2, பொருளாதாரத்துல பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்டம், அப்புறம் மறுபடியும் மேக்ஸ்ல டைம் அண்ட் ஒர்க்கு, அப்புறம் மறுபடியும் எனது தமிழ் அடுத்த 3 இயல் அப்படியே வந்துட்டு இருக்கும். தமிழ் எனது மொத்தம் நீங்க 3 3 இயலா 9 இயலை படிக்கிறோம். அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் ஒரு டெஸ்ட் தமிழ்ல 200 கொஸ்டின். சரிங்களா? அதுக்கப்புறம் இது வரைக்கும் நீங்க எழுதின அந்த மேக்ஸ்ல என்ன இந்த 3 டாபிக் படி எழுதிருக்கீங்க, எனது டெஸ்ட் எழுதியிருப்போம். எக்கனாமிக்ஸ்ல ஒரு 3 டாபிக், பாலிட்டியில ஒரு 3 டாபிக் எழுதியிருப்போம். அது எல்லாம் சேர்ந்து ஒரு திருப்புதல் தேர்வு ஒரு 100 கொஸ்டின். அதுக்கப்புறம் மறுபடியும் 9ஆம் வகுப்பு 3 இயல். இது எல்லாம் அடுத்த பிப்ரவரி மாசத்துக்கான டைம் லைன். சரி, இந்த டெஸ்ட்ல அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த தமிழ் வந்து இருக்கலாம், 10th Tamil வந்து இப்போ நீங்க வந்து 10th Tamil நீங்க முதல் 3 இயல் எழுத போறீங்க அப்படின்னா 30ஆம் தேதிக்கு முன்னாடியே 10th Tamil 3 இயலையும் நடத்திடுவோங்க. அதுக்கு நீங்க எந்த பைசா எதுவும் கிடையாது, ஃப்ரீயாவே நம்ம யூடியூப் தளத்துல என்ன செய்வோம், பதிவு செஞ்சிருவோம். 3 இயலை அதுக்கு முன்னாடி என்ன செய்வோம், உங்களுக்கு நடத்தி உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? ஜிகே நீங்க என்ன செய்யணும், படிச்சுக்கணும். ஜிகே இப்போ நம்ம அகாடமியில இருக்கிற மாணவர்கள், அகாடமியில் நம்மகிட்ட படிச்சுட்டு இருக்க மாணவர்களா இருந்தீங்கன்னா ஜிகே உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே நடத்திடுவாங்க. புதிய மாணவர்களுக்கு ஜிகே அதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, நடத்திடுவாங்க. இப்போ நம்ம அகாடமியில படிக்காத மாணவர்கள் ஜிகே நீங்க ஸ்கூல் புக்கை என்ன செஞ்சிருங்க, படிச்சுட்டு என்ன செய்யுங்க, எழுதுங்க. இந்த டெஸ்ட்டை பயனுள்ளதாக என்ன செய்யுங்க, மாத்திக்கோங்க. குரூப் 4 குரூப் 2க்கான ப்ரிலிம், இப்போ குரூப் 2னா ப்ரிலிம்ஸ்க்கான இது தேர்வு. குரூப் 4னா உங்களுக்கு ஒரே எக்ஸாம் தான் நமக்கு தெரியும். குரூப் 4 தான் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கால்ஃபர் ஆக போகுது. குரூப் 4 எக்ஸாம் வரைக்கும் இது தொடரும். குரூப் 4 முடிஞ்சோடனே குரூப் 2 எக்ஸாம் வரைக்கும் மாசம் மாசம் மந்த்லி 200 ரூபா, வேற ஒண்ணுமே என்ன கிடையாது. அதுல ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, இந்த டெஸ்ட்ல இணையிற முதல் 20 நபர்களுக்கு மட்டும்தான் இந்த கட்டணம் என்ன செய்யும், பொருந்தும்.
அதுக்கப்புறம் கட்டணம் கூடலாம், திடீர்னு என்ன செய்யலாம், இல்லை 20 பேரே போதும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், நிப்பாட்டலாம். ஓகேவா? அதனால இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க முதல்ல அகாடமிக்கு முன்னாடியே என்ன செஞ்சிருங்க, இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அப்போ நம்ம எதில் இன்ஃபார்ம் பண்ண, யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண அப்படின்னா அகாடமி நம்பர் இதுதான். அகாடமி நம்பரில் நீங்கள் என்ன செய்யலாம், இன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகேங்களா? 8870771564 இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒன்று ஃபோன் பண்ணி நீங்கள் ஜிபே பண்ணாலும் அதில் ஜிபே பண்ணிடலாம், இல்லை ஃபோன் பண்ணி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. இந்த டெஸ்ட் பேஜுக்கான விளக்க வீடியோ இன்னும் அடுத்து என்ன செய்யும் வந்துகிட்டு இருக்கும். இன்னும் 30ஆம் தேதிக்கு முன்னாடி அந்த முதல் 3 இயலை உங்களுக்கு நடத்தி என்ன செஞ்சிருவோம், முடிச்சு. ஓகேவா? Thank you.